ஒரு கதை ஒன்றுப்பா, எங்கள் அம்மா சொன்னது தான், ஆனால் இது நடந்தது.
ஆ சரி. ஆ.
ஒரு இல்லாத மனிதன் ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டாங்க.
சரி.
சாப்பாடு கூட வழி இல்லை, அந்த பையனும் உழைப்பாளி.
ஆ.
அப்போ அந்த ஊரில் ஒரு மலைப்பாறை ஒன்று இருக்குது.
சரி.
அந்த மலைப்பாறையில் கல் வெட்டில் எழுதி வச்சுருக்காங்க,
ஆ.
ஆயிரம் தலை கொடுத்தா உனக்கு ஏழு குண்டான் பவுனு கொடுக்கு பா இது அதாவது புதையல் கிடைக்கும்னு சொல்லி எழுதியிருக்கு.
ஆ.
ஆயிரம் தலை.
ஆ.
இவனு நிறையா பேர் இல்லை, ஆயிரம் பேர்த்த வெட்டணும்னாக்கா ஆள் காலி ஆகிடுவான்.
ஆ.
ஆயிரம் பேர்த்த எப்படா தலை பலி கொடுக்கறது?
சரி.
ஏ ஒரு கெடா கிடானா கூட ஒரு பத்து கிடானா கூட ஐம்பது கிடானா கூட வெட்டலாம்.
ஆ.
ஆயிரம் கிடாக்கு வெட்டு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இவனு வெட்டலை.
ஆ.
நிறையா பேர் இதை படித்து படித்து பார்த்துட்டு இது ஏதோ இப்போ புராணத்தில் எழுதி வச்சிருக்கானு விளாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போகிறது பார்க்கறது வர்றது.
ஆ. சரி.
இந்த இல்லாதப்பட்ட ஒரு மனிதன் பொண்ணு கொடுத்துருந்தான் பற்றி அந்த ஊருக்கு.
ஆமா.
அந்த ஆள் போகும்போது
ஆ.
சரி நம்மக்கிட்ட வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெத்தியில் மீன் இருக்குது பார்த்தியா,
சரி. ஆமா.
அந்த மீனை வாங்கிட்டு போயிருக்காரு.
சரி.
ஒரு ரெண்டு கிலோ பக்கம் ரெண்டு மூணு கிலோ பக்கம் வாங்கிட்டு போயிருக்காருன்னு வச்சுக்க.
சரி.
அப்போ வாங்கிட்டு போயிட்டு அந்த மலை பக்கத்தில் போகும்போது மலை சரியான மழை பிடிச்சி அடிக்குது.
ஆ. அது சரி.
ஆஹா இவ்வளோ மழையில் நம்ம போக முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல் வெட்டில் எழுதிருக்கு பார்த்தியா,
ஆ. ஆமா.
அந்த இடத்துல போய் உக்காந்துக்கிட்டாரு.
சரி.
உக்காந்துட்டு சரி பாப்பமாவை போயிட்டு ஒன்றினா சமைக்கணும் க்ளீன் பண்ணிட்டு போடுவோம்னு சொல்லி
ஆ. ஆ.
இந்த நெத்திலோட தலை எல்லாத்தையுமே கிள்ளி கிள்ளி போட்டுப்புட்டு எல்லா மீனையும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ. சரி.
இந்த ஆயிரம் தலை வாங்கின இதுன்னு சொன்னாங்கல்ல, லாஸ்ட்டு தலை கிள்ளும் போது மட்ட மட்டன்னு அந்த பாறை திறந்துருக்கு.
ஆ. அது சரி.
அந்த பாறை திறக்கும் போது இந்த ஆள் மிரண்டுட்டான், ஐயோ ஏன் பாறை உழுவ போதாட்டுக்கு அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
பாறை திறந்து அந்த கல்வெட்டில் எழுதின மாதிரியே ஏழு குண்டான்
ஆ.
வெளியே வந்துருச்சு. வெளியே வந்து பாறை மூடிக்கிச்சு. விளக்கங்கள் புராணத்தில் உள்ளது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், லைக் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள். இது நடந்தது புராணத்தில்.
ஓகே.